இந்தியாவின் மிக பிரபலமான பாட்காஸ்ட் என்றால் அது ஜெரோதாவின் இணை நிறுவனர் நிகில் காமத் நடத்தும் WTF is என்ற நிகழ்ச்சிதான். பிரதமர் மோடி உட்பட பல பிரபலங்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். சமீபத்தில் நிகில் காமத் பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன தலைவர் elon musk கலந்து கொண்டார். சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலான இந்நிகழ்ச்சியில் வேலைகள், எதிர்காலத்தில் வேலைவாய்ப்புகள், அமெரிக்க குடியேற்ற கொள்கைகள், H-1B விசாக்கள், ட்ரம்பின் வரி கொள்கைகள், AI வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தும் முக்கியமான தகவல்களை பகிர்ந்துள்ளார் elon musk. இந்த பாட்காஸ்ட் நிகழ்ச்சி சமூக ஊடகங்களில் வைரலாகி புது ட்ரெண்டாகியுள்ளது. பல ஆண்டுகளாக திறமையான இந்தியர்களை பணி அமர்த்துவதன் மூலம் அமெரிக்கா பெருமளவில் பயனடைந்துள்ளது என்று கூறிய elon musk, இன்றும் கடினமான பணிகளை செய்ய போதுமான திறமையானவர்களை கண்டுபிடிப்பதில் நிறைய சிரமங்கள் இருப்பதாக ஒப்புக்கொண்டுள்ளார். மற்ற நாடுகளைச் சேர்ந்தவர்களால் அமெரிக்கர்களின் வேலைகள் பறிக்கப்படுவது என்ற குற்றச்சாட்டின் உண்மைத்தன்மை பற்றி தமக்கு எதுவும் தெரியாது என்று கூறிய elon musk, சில நேரங்களில் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதாலேயே H-1B visa திட்டத்தையே நிறுத்துவதில் தமக்கு உடன்பாடு இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். வரிகள் விதிப்பதை அமெரிக்க அதிபர் trump விரும்புவதாக தெரிவித்த elon musk அதை தடுக்க முயன்று தோல்வியடைந்ததாக கூறியுள்ளார். மேலும் india மீது 50% வரி விதிப்பு தவறானது என்றும் இந்நிகழ்ச்சியில் elon musk பதிவு செய்துள்ளார். இன்னும் 20 ஆண்டுகளில் மனிதர்களுக்கு வேலையே இருக்காது என்றும் அனைத்தையும் AIயே பார்த்து கொள்ளும் என கூறியுள்ள elon musk, வேலைக்காக பெரிய நகரங்களில் வசிக்க வேண்டிய கட்டாயமும் இருக்காது என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் வேலை செய்வது விருப்பத்திற்குரியதாக மட்டுமே இருக்கும் என்பது தனது கணிப்பு என்றும் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவைச் சேர்ந்த இளம் தொழில் முனைவோர் எந்த விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற கேள்விக்கு elon musk அளித்துள்ள பதில் வழிகாட்டியாக அமைந்துள்ளது. பெரும் பணக்காரராக வேண்டுமென்ற நோக்கத்தில் தொழிலில் இறங்காமல் மக்களுக்கு உண்மையான வேல்யூ கொடுக்கக்கூடிய சேவையை அல்லது பொருளை கொடுக்கும்போது செல்வம் தானாக தேடி வரும் என்றும், மேலும் உண்மையான வெற்றி என்பது வரக்கூடிய பணத்தில் கணிசமான தொகையை மீண்டும் சமூகத்திற்காக கொடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். elon musk மற்றும் நிகில் காமத் இடையே நடந்த பாட்காஸ்ட் உரையாடல் ஒரு விழிப்புணர்வு மற்றும் உலகின் பெரும் பணக்காரரின் சிந்தனையை உலக மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறது.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.